Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பார்க்குறது நம்ம நாச்சியார்ஸில் புது வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. அதில் இன்றைக்கி நம்ம பார்க்குற இந்த வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ வந்து பார்த்திங்கன்னா செக்ஸ் கலெக்ஷனில் வந்து ஒரு பின்னி வெரைட்டி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இருக்கக்கூடிய அவைலபிள் கலர்ஸ் பார்த்துக்கோங்க. Blue, green, sandal, red, maroon, க்ரீன்னு நிறையா கலர்ஸ் இருக்குது. ஸோ கான்ட்ராஸ்ட்டாக சின்ன பார்டருங்க, ரொம்ப பெரிய பார்டர் கிடையாது, சின்னோண்டு பார்டர் வரக்கூடிய அழகான ஒரு எலகண்டான சாரீ. தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சுக்கு அழகான ஒரு காப்பர் ஜரியில் செக்ஸ் பேட்டர்ன் வந்திருக்கு. ஸோ வாங்க பார்க்கலாம், காட்டுங்கண்ணே. ஸோ பின்னி செக்ஸ் பார்த்துட்ருக்கோம். கான்ட்ராஸ்ட் பேட்டர்னில் வந்து உங்களுக்கு பார்டர் வந்திருக்கு. ஸோ நைன் ஹண்ட்ரட் ரேஞ்சஸ், ஒரு ஆயிரம் ரூபாக்குள்ளே நான் சாரீ எடுக்கணும்ப்பா, நல்லா கிராண்டான ஒரு ஃபங்க்ஷனல் வேர் சாரீ எடுக்கணும்ப்பானா கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி சாரீ ட்ரை பண்ணலாம். ஃபர்ஸ்ட் அழகான சிந்தாமணி ப்ளூலேருந்து நான் ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ சிந்தாமணி ப்ளூ பேக்ரவுண்டில் பார்டர், முந்தான, ப்ளவுஸ் எல்லாமே நல்லா இங்க் ப்ளூவில் கொடுத்துருக்காங்க. இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ ஃபுல்லாக இருக்கக்கூடிய லுக் இதுதான். ஓகேண்ணே. ஸோ காப்பர் ஜரியில் பார்டர் வந்திருக்கு. பார்டர் மேலே உங்களுக்கு மாங்காய் டிசைனும் கொடுத்துருக்காங்க. டபுள் சைடுமே உங்களுக்கு அதே மாதிரி பார்டர் வந்துடுதுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம ப்ளூ பார்த்தாச்சு. அடுத்து அழகான ஒரு பேல் க்ரீன் பார்க்கலாம். இந்த கலருக்காகவே இந்த சாரீ எடுக்கலாம். இந்த வீடியோவில் உங்களுக்கு எந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எனக்கு இந்த க்ரீன் தாங்க ரொம்ப ஃபேவரட்டாக இருக்குது. Light shade of green with darker shade border, முந்தான ப்ளவுஸ் காம்பினேஷனில் வருது. இது முந்தான, இது ப்ளவுஸ். சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு பேல் க்ரீனில் செக்ஸ் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க, அந்த box pattern. So copper box பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ கலெக்ஷன் தான் காப்பர் பாக்ஸ் சாரீஸ். ஸோ இந்த சாரீ crepe பின்னியில் வந்திருக்கு. ஸோ பின்னியில் நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் இந்த ரம்ஜானுக்கு இறக்கியிருக்காங்க. ஸோ நீங்கள் பின்னி கலெக்ஷன்ஸில் ஒரு சாரீ எடுக்கணும் அப்படின்னா இந்த சாரீ எடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ரேட்டும் அஃபோர்டபுளான ரேஞ்சஸில் வருதுங்க. உங்கள் பட்ஜெட் ஆயிரம் ரூபாய்க்குள்ள சாரீ எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நைன் ஃபிஃப்டி ஃபைவ்க்கு இந்த சாரீ நீங்கள் ட்ரை பண்ணலாம். ப்ளூ பார்த்தோம், அடுத்து இப்போ வந்து க்ரீன் பார்த்துருக்கோம். ஸோ அடுத்து ஒரு லைட்டர் ஷேடு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லைட் ஷேட் ஆஃப் ஒரு சாண்டல் வித் க்ரீன் காம்பினேஷனில் இருக்குது. ஸோ க்ரீனில் வந்து உங்களுக்கு முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே லைட் ஷேட் ஆஃப் ஒரு சாண்டல் கொடுத்து பார்டர் தாங்க அல்டிமேட் க்ரீன்லேயே வந்திருக்கு. So light shade with darker shade இருக்கும்போது சாரீ பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கெட்டணும் அப்படின்னாலும் அட்டகாசமான ஒரு லுக்கில் இருக்கும். ஸோ இன்னும் நம்ம இருக்கக்கூடிய அவைலபிள் கலர்ஸ் எல்லாமே நம்ம பார்த்துடலாம். ஸோ இந்த ரெண்டு கலர்ஸ்க்கு டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கோங்க. இது கொஞ்சம் லைட் ஷேட், இது கொஞ்சம் darker shade. So light shade பார்த்துருவோம்.
ஸோ டார்க்கர் ஷேடாக இருக்கும் போது கொஞ்சம் அந்த ஜரி நல்லா பர்ஃபெக்ஷனாக நமக்கு தெரியுங்க. பாருங்கள், ஜரி பாக்ஸ் ஜரி நல்லா தெரியுதுல. ப்ளூவில் வந்து உங்களுக்கு முந்தானை கொடுத்துருக்காங்க, ஸ்ட்ரைப்ஸ் முந்தானாங்க. ரிச் லுக்கிங் பல்லு கிடையாது, ஜஸ்ட் ஸ்ட்ரைப்ஸ் தான் வருது லைன் லைனாக. இதுக்கு ப்ளவுஸ் பாருங்கள், இதுதான் ப்ளவுஸ். சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஸோ அழகான சாரீ, ஒரு அழகான கலர் காம்பினேஷனும் பார்த்துட்ருக்கோம். இந்த வெரைட்டிஸ் எல்லாமே உங்களுக்கு செக்ஸ் பேட்டர்ன் பின்னியில். ஸோ ஒவ்வொன்றா நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருப்போம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து ஒரு க்ரீன் இருக்குது. ஸோ ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேல் க்ரீன் பார்த்தோம் இல்லையா? இந்த க்ரீன் பாருங்கள், அந்த க்ரீனுக்கு இதுக்கு லைட் ஷேட் ஆஃப் க்ரீன் இது. ஸோ இந்த க்ரீன் பார்க்கலாம்.
binni சில்க் இருக்குது. இந்த மாதிரி வரும்.
ஸோ இந்த சாரீ பார்க்கலாம் வாங்க.
என்ன ரேட்டில் வேணும்? ரேட்டு கூடனா இருக்குது உள்ள.
Light shade of green with darker shade of ஒரு க்ரீன்.
இது வந்து மைசூர் சில்கில் பின்னி மாதிரி வரும்.
ஆனால் இது பார்க்கல, அதுதான் பார்த்தோம். ஸோ இதை பார்த்துடலாம்.
அதான் உள்ள இருக்கு, அந்த ஓரத்தில் இருக்குமா.
ஸோ டபுள் சைடு உங்களுக்கு வந்து பார்டர் கொடுத்துருக்காங்க.
யார் வேணா இந்த அந்த மாதிரி பார்க்கலாம். கொஞ்சம் ரேட்டு கூடனா உள்ள போய்
இது முந்தான. ஸோ கொஞ்சம் டார்க்கர் ஷேட் ஆஃப் க்ரீனில் முந்தான. இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய கலர் இதுதான். செக்ஸ் டிசைன் தெரியுதா? பாக்ஸ் டிசைன் உங்களுக்கு. ஜரி பாருங்க, ரொம்பவே சின்ன ஜரி தான் கொடுத்துருக்காங்க. ஓகேண்ணா. ஸோ சில பேர் வந்து சாரீ கலெக்ஷன்ஸ் விரும்புவாங்க, சின்னோண்டு ஜரி வர மாதிரி எதிர்பார்ப்பாங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு சாரீ கலெக்ஷன் தான் இது. ரொம்ப பெரிய ஜரியா, ரொம்ப ப்ராடாக இருக்காமல் சட்டிலாக சின்ன ஜரி வர மாதிரியான சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இது. ரொம்ப அழகாக இருக்குது இந்த கலெக்ஷன்ஸ் பார்க்கும்போது. கண்டிப்பாக வியர் பண்ணாலும் சூப்பராக இருக்கும். ஸோ அடுத்த சாரீ அழகான ஒரு மெரூன், நைன் ஃபிஃப்டி ஃபைவ்க்கு இந்த சாரீ நம்ம பார்த்துட்ருக்கோம். Copper crepe. So வாங்க, காப்பர் ஒரு கிரேப் பட்டு பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த சாரீ பேக்ரவுண்ட் வந்து டார்க்கர் ஷேட் ஆஃப் ஒரு மெரூனில் கொடுத்துருக்காங்க. காப்பரில் வந்து பாக்ஸ் பேட்டர்ன் வந்துடுது டிசைனை. இந்த சாரீக்கு முந்தான ப்ளூவில் கொடுத்துருக்காங்க வித் ஸ்ட்ரைப்ஸ் வர மாதிரியான டிசைன். ஸோ முந்தானைக்கு மேட்சப் வர மாதிரி இது ப்ளவுஸ் அதே கலரில் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாமே ஒரே டிசைன் வந்துடுது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்குற சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே pattern of sarees, checked pattern, box design, copper பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. வித் அவைலபிள் கலர்ஸ் வந்து நம்ம பார்த்துட்டோம் எல்லா கலர்ஸையுமே. ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாச்சும் கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து என்கொயரி பண்ணிக்கலாம்.
கடையோட காண்டாக்ட் நம்பர் ஆன்லைன் அவங்களுக்காக வந்து எம்ப்ளாயீஸ் இருக்காங்க. ஸோ எந்த சாரீ பிடிச்சிருக்கோ ஜஸ்ட் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய Naachiyars நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ அவங்க உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு சொல்லுவாங்க. அவைலபிளாக இருந்துச்சுன்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வீட்டில் இருந்தபடியே நீங்கள் வீடியோவில் பார்க்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வரீங்க அப்படின்னா நம்ம நாச்சியார்ஸில் நீங்கள் சாரீ கலெக்ஷன்ஸ் டேரெக்டாக வந்து கலெக்ஷன்ஸை அள்ளிக்கலாம். இன்னொரு வீடியோவில் ஒரு புது வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸோட புது கலெக்ஷன்ஸோட நெக்ஸ்ட் வீடியோ உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.
ஏதாவது சேர்த்து தள்ளி.